துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? 2025ஆம் ஆண்டு துலா ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு துலா ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு கல்வியின் பார்வையில் 2025ஆம் ஆண்டு சற்று கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. என்றாலும் துலா ராசி மாணவர்களுக்கு படிப்பில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும், தெளிவு கிடைக்கும். வகுப்பறையில் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. சிலருக்கு வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் கைகூடும். வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்களும் நல்ல பலன்களை பெற முடியும். சில நுட்பமான விஷயங்களையும் கூட எளிதாக புரிந்து கொள்வார்கள். இந்த ஆண்டின் முதல் பாதியில் பலவீனமான முடிவுகளை காணலாம். ஆண்டின் இரண்டாம் பாதியில், குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு கல்வி நிலையில் விரைவான முன்னேற்றத்தை காணலாம். மே மாதம் முதல் ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பது ஆரம்பக் கல்வியை தொடரும் மாணவர்களின் மனதை உயர்த்தும் அல்லது சிலருக்கு தொந்தரவும் செய்யலாம். இதனால் தொடர்ந்து முயற்சியுடன் இருந்தால் மட்டுமே கல்வியில் நல்ல பலன்களை பெற முடியும். மதம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பின் மிகவும் சிறப்பாக இருக்கும். மருத்துவ முதுகலை படிப்புகளுக்கு தயாராகி வருபவர்கள் நுழைவுத் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறவும் அவர்கள் விரும்பிய படிப்புகளை தேர்வு செய்யவும் நல்ல வாய்ப்புகள் அமையும். வெளிநாட்டில் மருத்துவ படிப்புக்கு நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் வெற்றி பெற்று தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவ திட்டங்களில் சேரலாம். மற்ற நுழைவுத் தேர்வில் எழுதும் மாணவர்களுக்கும் நல்ல மதிப்பெண் பெறவும் விரும்பிய படிப்புகளை தேர்வு செய்யவும் நல்ல வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும். அரசுப் பணியை இலக்காகக் கொண்ட மாணவர்கள் தாங்கள் விரும்பும் வேலையை பெறலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறது. படிப்பை முடித்தவுடன் வேலைகள் கிடைக்கும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.